Hi guys, welcome to Trending Focus. நம்ம சேனலில் ஆல்ரெடி தீபாவளி ட்ரெஸ்ஸில் எந்த நடிகை சூப்பராக இருந்தாங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு நம்ம ரசிகர்கள் கூட சும்மா சூப்பராக கலக்கலா பல கமெண்ட்ஸை அள்ளி தெளிச்சு விட்டுருந்தாங்க. ஸோ அதே மாதிரி கிறிஸ்மஸ் காஸ்டியூமில் நம்மளுக்கு பிடிச்ச ஹீரோயின்ஸ் எல்லாம் எப்படி இருந்தாங்க அப்படின்றதான் இந்த வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம். ஸோ கிறிஸ்மஸ்னாலே ரெட் கலர் காஸ்டியூம் தான். அதுவும் பல ஹீரோயின்ஸ் சும்மா ரெட் கலர் காஸ்டியூமில் தக தகன்னு வந்திருந்தாங்க. சில பேர் டிஃப்ரெண்ட்டான காஸ்டியூம்லேயே வந்திருந்தாங்க. ஸோ இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்து உங்கள் மனசுக்கு பிடிச்ச ஹீரோயின்ஸ் எந்த மாதிரி வந்திருந்தாங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துக்கிறது rashi khanna. rashi khanna சும்மா கிறிஸ்மஸ் டெக்கரேஷனோட போஸ்ட் கொடுத்துருந்தாங்க. முண்டா பணியோட முரட்டுத்தனமாக கொடுத்துருந்த இந்த போஸ்ட்டை பார்த்து பல ரசிகர்கள் ஜொல்லு விட்டுருந்தாங்கன்னே சொல்லலாம் நண்பர்களே. 90s kids பல பேரோட தூக்கத்தை கெடுத்த ஒரு நடிகைனா அது simran தான் அப்படின்னு சொல்லலாம். simran தன்னோட குடும்பத்தோட சும்மா சூப்பராக கிறிஸ்மஸை கொண்டாடிருக்காங்க. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது மதுரையில் இருந்து சும்மா துபாய்க்கு பறந்து ரசிகர்கள் பல பேரோட மனசில் இடம் பிடிச்ச நம்ம செல்லக்குட்டி நிவேதா பெத்துராஜ் தான் பார்த்துக்கீங்க. நிவேதா பெத்துராஜோட உதடு தான் நம்ம ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட்டு கொடுக்கும். அந்தளவுக்கு சும்மா தடிச்ச உதட்டை காட்டி ரசிகர்களை கிளுகிழுப்பு ஏற்படுத்துகிற நம்ம நிவேதா தாமஸ் சும்மா சூப்பராக கிறிஸ்மஸ் ட்ரீயோட டெக்கரேஷனோட சும்மா போஸ்ட் கொடுத்துருந்தாங்க. என்னடா இது செல்லக்குட்டி இம்புட்டு அழகாக இருக்கே மேக்கப் இல்லாமலே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் சொல்லி விட்டுட்டு இருக்காங்க நண்பர்களே. 90s kids 2K kids எல்லாரோட ஃபேவரட்டான ஒரு சிங்கர்னா அது Shreya Ghosal தான். Shreya Ghosal நடிப்பு வந்திருந்தால் இன்னும் பட்டை கிளப்பியிருப்பாங்க. ஏன்னா பாட்டை எம்புட்டு அழகாக பாடுறாங்க, அழகாக இருக்க இவங்க நடிப்புக்கு வந்திருந்தா இன்னும் எம்புட்டு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கி போகிற அளவுக்கு சும்மா தன்னோட பேரழகை காட்டி பல பேரோட தூக்கத்தை கெடுக்கிறது இல்லை Shreya Ghosal அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நண்பர்களே saniya Ayyappan. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்த தமிழ் படங்களையும் தெலுங்கு படங்களையும் பட்டை கிளப்புற saniya Ayyappan இந்த மாதிரி கிளுகிளுப்பாக ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு கிறிஸ்மஸை கொண்டாடிருக்காங்க. நீங்களே பாருங்கள், தன்னோட தெறிக்க விடுற மேங்கோவை காட்டி ரசிகர்களை சூடேற்றி விட்டுருக்காங்க. அழகா செம்ம சூப்பராக இருக்கே இவங்களோட கிறிஸ்மஸ் காஸ்டியூம்னு ரசிகர்களும் பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க நண்பர்களே. இளம் நடிகை அம்ரிதா ஐயரோட கிறிஸ்மஸ் ட்ரீ செலிப்ரேஷனை தான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க. கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனில் செல்ல குட்டி சும்மா சூப்பராக ஒரு கேப்பை போட்டு ரசிகர்களுக்கு செம்ம தரிசனம் கொடுத்துருக்காங்க. நீங்களே பாருங்கள், என்னடா ட்ரெஸ்ஸு கிளுகிழுப்பா இல்லைனாலும் சும்மா செம்ம சூப்பராக இருக்காங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம அனுபமா செல்லக்குட்டி. இப்போல்லாம் சும்மா ஹக்கில் காட்டிய ரசிகர்களை கிறங்கடிக்கிற அனுபமா இப்போ சூப்பராக போஸ்ட் கொடுத்துருக்காங்க கிறிஸ்மஸ்க்கு. அடுத்து esther Anil. esther Anil யாருன்னு யோசிக்கிறீங்களா? பாபநாசம் படத்தில் கமலுக்கு குட்டி பொண்ணு நடிச்சிருந்த அந்த இளம் நடிகை தான் இப்போ பார்த்தீங்கன்னா சும்மா கிளாமரில் தாறுமாறாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க தரிசனத்தை. நீங்களே பாருங்கள், முன்னழகு தொடையழகு ரெண்டையும் காட்டி ரசிகர்களோட தூக்கத்தை கெடுத்துட்டு இருக்கு இந்த esther Anil செல்லக்குட்டி. அடடா, படத்துலையும் இதே மாதிரி கிளுகிழுப்பாக காட்டின ரசிகர்கள் பட சும்மா பிச்சுக்குமே கூட்டத்தை அள்ளுமே அப்படின்னு பார்க்குறாங்க. அடுத்து amala paul. amala paul பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தன்னோட லவ்வரோட வீடியோ வெளியிட்டு ரசிகர்களை கிறக்கடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. கிறிஸ்மஸ் ஃபோட்டோ அண்ட் வீடியோ வெளியிட்டு ரசிகர்களை திணறடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
நயன் செல்லம் இந்த மாதிரி தன்னோட ப்ராடக்ட்டுக்கு முத்தம் கொடுத்து சும்மா சூப்பராக ஒரு ஃபோட்டோ வெளியிட்டு அடுத்து தன்னோட குடும்பத்தோட நாங்கள் எப்படி கிறிஸ்மஸை கொண்டாடி இருக்கோம் அப்படின்னு சொல்லி வெளியிட்டிருக்காங்க. எல்லாருமே சும்மா ரெட் கலர் ட்ரெஸ்ஸில் சும்மா பார்க்குறக்கே கலர்ஃபுல்லாக செம்ம சூப்பராக இருக்காங்க. என்ன இருந்தாலும் nayanthara செல்லம் எந்த ட்ரெஸ்ஸு போட்டாலும் அழகாக தான் இருப்பாங்க. அதுலேயும் ரெட்டுனா செம்ம அழகு அப்படின்னு சொல்லி யாரடி நீ மோகினி படத்தில் தனுஷே சொல்லியிருப்பார், நயனுக்கு ரெட்டு தாங்க அழகு அப்படின்னு நம்மளும் பார்க்குற எல்லாருமே சொல்ல வைக்கிறாங்க. ஏன்னா நயனோட அந்த ரெட்டு போட்டாலே அழகு இன்னும் எக்ஸ்ட்ரா கூடிரும். ஸ்ரதா தாஸ் இதை விட டைட்டான பனியன் இல்லை போல், சும்மா டைட்டாக பனியனை போட்டு ரெண்டு பாலையும் சும்மா வெயிட்டாக காட்டி நிற்கிது நம்ம ஸ்ரதா செல்லக்குட்டி. அதுவும் பார்த்தீங்கன்னா கையில் ஒயினோட செல்லக்குட்டி அக்களையும் காட்டி ரசிகர்களை சூடேற்றி விட்டுருக்கு. நல்லாவே நீங்கள் பாருங்கள் நண்பர்களே. நம்ம மேங்கோ மோகனன், அதாங்க malavika mohanan சும்மா சூப்பராக கிறிஸ்மஸை கொண்டாடிருக்காங்க. நீங்களே பாருங்கள், சும்மா பார்ட்டிக்கு இவங்க வந்து இந்த காஸ்டியூமில் சும்மா தன்னோட பளபளக்கிற முதுகை காட்டி ரசிகர்களை வெறியேற்றி விட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். குட்டை ட்ரெஸ்ஸை போட்டு குதூகலமாக தொடையழகையும் காட்டியிருக்காங்க. அதுக்கடுத்து கிறிஸ்மஸ்க்கு முன்னாடியே சும்மா ரெட் கலர் ட்ரெஸ்ஸில் சும்மா சூப்பராக வந்திருக்காங்க. இதில் தன்னோட ரெண்டு மேங்கோ, அதாங்க முயல் குட்டிக்கு வலை போட்டு இவங்க கொடுத்துருக்க இந்த காஸ்டியூம் வேறு லெவலில் இருக்குது. அடுத்ததாக நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம கீர்த்தி செல்லக்குட்டி. கீர்த்தி செல்லக்குட்டி கிறிஸ்மஸ்க்கு வெளியிட்டிருக்க இந்த ஃபோட்டோவில் ரசிகர்கள் ஜூம் பண்ணி பக்கத்தில் போனால் தன்னோட பளபளக்கிற அக்கில் நல்லாவே காட்டியிருக்காங்க ரசிகர்களுக்கு. நீங்களே பாருங்கள், அக்கில் சும்மா கொழுத்து போய் செம்ம சூப்பராகவே இருக்குது நம்ம கீர்த்தி செல்லத்துக்கு. அதுவும் கலர்ஃபுல்லான இந்த கிறிஸ்மஸ் டெக்கரேஷனும் வேறு லெவலில் இருக்குது. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது Sanam shetty. Sanam shetty சும்மா ரெட் கலர் டிஷர்ட்டை மட்டும் போட்டு தன்னோட அழகான ரெண்டு வட்ட பந்துகளை காட்டி ரசிகர்களை உசுப்பேற்றிருக்காங்க. இந்த ரெண்டு பந்தும் ராக்கெட்டு மாதிரி சும்மா நமக்கு எதிராக நிற்கிது. இந்த ராக்கெட்டு தாக்கிருமோன்னு ரசிகர்கள் பயந்து போயிடுவாங்க. அடுத்ததாக பார்த்துருக்கிறது esha rebba. esha rebba இந்த நடிகை எல்லோரும் ரெட்டில் போட்டால் நான் ப்ளூ கலரில் ட்ரெஸ்ஸாக போடுறேன் அப்படின்னு சொல்லி காட்டியிருக்காங்க. ப்ளூ கலரில் ட்ரெஸ்ஸு போட்டாலும் சரி தன்னோட தொடையழகை காட்டி ரசிகர்களை திணறடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இறக்கம் நல்லாவே காட்டி ரசிகர்களை கிறங்கி போக வச்சுருக்காங்க. செல்லக்குட்டி சைடு போஸில் பாருங்கள், ஸ்ட்ரக்சர் என்னமா இருக்குது நம்ம செல்லத்துக்கு அப்படின்னு. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது ரித்து வர்மா. ரித்து வர்மா தெலுங்கு தமிழ் படங்களில் சில படங்களில் நடிச்சிருந்தாலும் சும்மா சூப்பராக காட்டியிருக்காங்க. அடுத்து ஜான்வி கபூர். ஜான்வி கபூர் எப்போவுமே கிளாமராக கிளுகிளுப்பாக காட்டுற இவங்களே ஃபுல் கவரில் கிறிஸ்மஸ் அன்னைக்கு ரசிகர்களுக்கு ஏங்க விட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். என்னடா இது ஒன்றுமே காட்டலையே அப்படின்னு செல்லம். இருந்தாலும் செல்லத்தோட அந்த ஃபேஸும் அந்த லிப்ஸுமே போதுங்க, அதை பற்றி நாங்கள் திருப்தி ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி கிறிஸ்மஸ் அன்னைக்கு ரசிகர்கள் என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. எல்லா ஹீரோயினும் மாடர்ன் ட்ரெஸ்ஸில் கிளுகிளுப்பாக வந்து போஸ்ட் கொடுத்தா நம்ம செல்லக்குட்டி மிருணாளினி ரவி சும்மா சேரீயில் செம்மையாக வந்து நின்றுருக்கு. அதுவும் ரெட் கலர் சேரீயில். அதுக்கடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம ஒயிட்டு குதிரை, அதாங்க rai laxmiயும் சும்மா சூப்பராக கிறிஸ்மஸுக்கு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதுவும் அந்த கேப்பு வேறு லெவலில் இருக்குது. அடுத்து iswarya menon, நானும் ரெட் கலர் சேரீயில் தான் வருவேன், ஆனால் சூப்பராக போஸ்ட் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி போஸ்ட் கொடுத்துருக்காங்க. என்ன செல்லத்தோட இடுப்பு தெரிஞ்சிருந்தால் இன்னும் ரசிகர்கள் கிளுகிழுப்பாக இருப்பாங்க. ஆனால் செல்லம் திரும்பி உட்காந்து முதுகை தான் சும்மா சூப்பராக காட்டியிருக்காங்க. அடா எவ்வளோ பெரிய ஜன்னல் வச்ச ஜாக்கெட் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துருக்காங்க. சைடு வியூவில் மேங்கோ ஸ்ட்ரக்சர் நல்லாவே தெரியுது. ஃபோட்டோ ஷூட்டுன்ற பேரில் இப்போலாம் ஃபுல்லாக கிளாமர் தரிசனம் கொடுக்குற ஒரு நடிகைன்னு பார்த்தா சிவானியவே ஓவர்டேக் பண்ணது நம்ம dharsha Gupta தான். கிறிஸ்மஸுக்காகவே இவங்க பல காஸ்டியூமை ரெடி பண்ணி வச்சு பெரும்பாலும் தன்னோட முன்னழகு பின்னழகு இடையழகு எல்லாத்தையும் எடுப்பாக காட்டினதும் இல்லாமல் அக்களையும் அமோகமாக காட்டியிருக்காங்க. அடுத்து நம்ம அம்ரிதா ஐயர் இப்போ நான் ஃபுல்லாக ரெடி ஆகிட்டேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி ரெட் கலர் ட்ரெஸ்ஸில் அவங்க டெக்கரேஷன் பண்ண ஃபோட்டோவுக்கு நடுவில் சும்மா சூப்பராக போஸ்ட் கொடுத்துருக்காங்க. நீங்களே பாருங்கள் நண்பர்களே, சும்மா செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது அம்ரிதி செல்லக்குட்டி. அடுத்து டிடி, எல்லாரும் சிவப்பில் வந்தால் நான் சும்மா பச்சை பசேர்னு வருவேங்க, பச்சை பச்சையாக காட்டுறேன் பாருங்கள் அப்படின்ற மாதிரி சும்மா பச்சையாக வந்து காட்டியிருக்கு. இந்த மேங்கோவும் சும்மா பழுத்து தொங்குது. அட பச்சை கலர் ட்ரெஸ்ஸில் இதை பார்த்தா மேங்கோன்னு தாங்க சொல்லுவான். அதுக்கடுத்து தன்னோட மொட்டிக்கு மேலே ட்ரெஸ்ஸை போட்டு தொடையையும் காட்டி கிளுகிளுப்பு ஏற்படுத்தியிருக்காங்க. நண்பர்களே, ஐஸ்வர்யா தத்தா அதாங்க பிக் பாஸில் பார்த்தீங்களே அந்த ஐஸ்வர்யா தத்தா. எல்லாரும் ரெட்டு க்ரீனுன்னு போனால் நான் பிளாக்கில் வந்து சும்மா ரசிகரில் இதை விட சும்மா செம்ம ஷாக்கு கொடுப்பேங்க அப்படின்ற மாதிரி போஸ்ட் கொடுத்துருக்காங்க. கையை தூக்கி கொளுத்த அக்கில் காட்டி நல்லாவே உசுப்பேற்றி விட்டுருக்காங்க. Anjali பிளாக் கலர் டிஷர்ட்டில் சும்மா கும்முன்னு போஸ்ட் கொடுத்துருக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஃபோட்டோவில் ஃபைனலாக நீங்கள் பார்த்துருக்கிறது Reba Monika John. அதுவும் பிகில் படத்தில் நடித்த அதே அனிதா கேரக்டரில் நடித்த அந்த பொண்ணு தாங்க சும்மா செம்ம ஸ்ட்ரக்சராக காட்டி உசுப்பேற்றி விட்டுருக்கு ரசிகர்களுக்கு. நீங்களே பாருங்கள், கையை தூக்கி அந்த அக்கில் காட்டியிருந்தா இன்னும் கொஞ்சம் நாங்கள் ஹாப்பியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் செல்லம் கையை தூக்கி அக்கில் காட்டல, ஆனால் தன்னோட ஸ்ட்ரக்சரை சும்மா சூப்பராகவே காட்டியிருக்கு. ஃபைனலாக குத்த வச்சு கும்முன்னு உட்காந்துருக்கிறது வேறு யாரும் இல்லை, நம்ம காஜு செல்லக்குட்டி தான். காஜு மம்மி இப்போல்லாம் ரொம்பவே கிளாமராக போஸ்ட் கொடுத்து ரசிகர்களை திணறடிக்குது. அதுவும் இந்த தொடையை பார்த்தா நைட்டு தூங்குவோம்.
நண்பர்களே, இந்த வீடியோவில் கிளுகிளுப்பு குறையாக இருந்தாலும் உங்கள் மனசுக்கு பிடிச்ச ஹீரோயின்ஸ் கிறிஸ்மஸ்க்கு என்ன காஸ்டியூம் போட்டிருந்தாங்க அப்படின்றத பார்த்து கட்டாயம் நீங்கள் ரசிச்சிருப்பீங்க. நண்பர்களே, இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவோட மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.